காவியா, என்னதுமா அது?
ஆ.
முட்டாயா?
உய் உய் உய்.
யார் கொடுத்தா முட்டாய? நிறைய வச்சிருக்க முட்டாயி.
ஆ.
என்ன முட்டாயி காமி?
காபி ஓட்டை.
டிக்டாக் முட்டாயா?
ஆ.
ஆ?
கை கை.
என்ன மிட்டாய் சொல்லு நீனு?
திக்கு.
டிக்கு மிட்டாயா?
ஆ.
யாரும்மா கொடுத்தா?
அம்மா.
ஐ, நிறைய வச்சிருக்கியே, அம்மாக்கு ரெண்டு குடுமா.
கிடைக்கிறேன்.
தரமாட்டியா?
தல.
ஐ, தலையில போடுற.
என்ன எலி ஓடுது?
காவியா, என்ன மிட்டாய் பிச்சிட்டியா?
ம்.
சாப்பிட போறீங்களா?
எனக்கு ஓடு.
ஆ, வைங்க, காமிங்க கலர் மிட்டாய. ஐ, கலர் சூப்பரா இருக்கே.
ம். ம்.
இவ்வளோ எவ்வளோ மிட்டாய் வச்சிருக்க?
ஆ.
ஆ,
ம்.
நிறைய வச்சிருக்கியா?
ம்.
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
ம், சூப்பர்.
கேக்குமா?
ஆ.